Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. மீண்டும் ஒரு புதிய முயற்சி. உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம ரோஸ் சிரப் கடையில் வாங்கி தான் இந்த ட்ரிங்க் falooda எல்லாம் செய்வோம் இல்லையா? பட் அப்படி இல்லாமல் இன்றைக்கி வீட்டிலே இதை எப்படி ஈஸியாக செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். அடிக்கிற இந்த வெயிலுக்கு சில்லுன்னு ஏதாவது குடிக்கணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே இதமாக இருக்கும். இதோட டேஸ்ட் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அண்ட் அதோட இது செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த ஈஸியான falooda ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த ஃபலூடாக்கான ரோஸ் சிரப்பை எப்படி வீட்டிலே ஈஸியாக செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கப்புறமா இந்த ரோஸ் சிரப்பை யூஸ் பண்ணி ரொம்பவே டேஸ்டியான falooda எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முதல்ல ஒரு பேனில் முந்நூற்றி ஐம்பது கிராம் சீனி எடுத்துக்கொள்ளுங்க. கூடவே முந்நூறு எம்எல் அளவு தண்ணியும் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த சீனி நல்லா கரையிற அளவுக்கு இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா எந்தவித கம்பி பதமுமே நமக்கு தேவையில்லை. இந்த மாதிரி இந்த சீனி ஒரு அஞ்சு நிமிஷம் வரை இதை நல்லாவே கொதிக்க வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் சேர்த்த சீனி எல்லாமே நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். இப்போ இதை ஃபுல்லாகவே ஆற விட்டு எடுத்துக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிரப் நல்லாவே ஆறி வந்ததுக்கப்புறமா நான் இது கூட மூன்று டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் எசன்ஸ் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ரோஸ் வாட்டர் இல்லைன்னா ரோஜா இதழ்கள் கூட தாராளமாக சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். இப்போ இந்த எசன்ஸ்ல இருந்து நான் ஒரு மூன்று டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த சிரப் பண்ணும்போது இந்த ரோஸ் எசன்ஸ் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இது நல்ல வாசனையாகவும் நல்ல டேஸ்டியாகவுமே இருக்கும். இப்போ இது கூட நான் ரெண்டு மூணு ட்ராப் அளவு ரெட் ஃபுட் கலர் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். சேர்த்து இது ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். இதுக்கப்புறமா இது ஒரு க்ளீனான பாட்டில் இல்லைன்னா ஒரு க்ளீனான கண்டெய்னரில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதை ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு மேலே இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். அண்ட் அதோட அதிக விலை கொடுத்து நீங்கள் கடைகளில் வாங்காமல் உங்கள் வீட்டிலேயே இதை ஈஸியாகவே செஞ்சு கொள்ளலாம். உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் ட்ரிங்க் டெசர்ட் கூட இதில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கப்புறமா இந்த ரோஸ் சிரப்பை யூஸ் பண்ணி எப்படி falooda செய்யலாம்னு பார்த்துடலாம். முதல்ல இதை ரெடி பண்ணுறதுக்காக நான் கசகசாவை ஊற வச்சு எடுத்துக்கொள்கிறேன். இதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்துக்கொள்ளுங்க. அதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லாவே கலந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த கசகசா பார்த்தீங்கன்னா நல்லாவே தண்ணியை உறிஞ்சு கொள்ளும். ஸோ தண்ணி சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையவே சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கொள்ளுங்க. இதில் நான் அஞ்சூறு எம்எல் ஃப்ரெஷ் மில்க் சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்காக நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் கூட தாராளமாக சேர்த்துக்கொள்ளலாம்.
சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க ரோஸ் சிரப்பில் இருந்து ஒரு காக்கப்பளவு ரோஸ் சிரப்பை இதில் நான் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ரோஸ் சிரப்பை கூட்டி குறைச்சி கொள்ளலாம். அதாவது உங்களுக்கு பிடிச்ச நல்ல ஒரு பிங்க் கலர் வரும் வரைக்கும் கூட நீங்கள் இந்த ரோஸ் சிரப்பை கலந்து இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதை நல்லாவே கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது ஒரு டார்க் பிங்க் கலரில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த டைமில் நம்ம ஊற வச்சிருக்க கசகசாவை இதோடு சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். அடுத்ததாக நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க falooda சில்லுன்னு இருக்கிறதுக்காக இது கூட நான் கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு விரும்பினா இதில் நீங்கள் ஜெல்லி, நட்ஸ், ஃப்ரூட்ஸ் கூட தாராளமாக சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். இதை நீங்கள் எப்படியோ சர்வ் பண்ணலாம். இன்னும் சில்லுன்னு வேணும்னா ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சர்வ் பண்ணலாம். ஃபைனலாக இது மேலே நான் கொஞ்சம் வெனிலா ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் எந்த ஐஸ்கிரீம் ஃப்ளேவர்ஸ் வேணுனாலும் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக நட்ஸ் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப க்ரீமியான ரொம்ப டேஸ்டியான சில்லுன்னு ஒரு falooda ரெடி ஆயிடுச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க இந்த ரெசிபி எவ்வளவு ஈஸியான ரெசிபின்னு. அடிக்கிற இந்த வெயிலுக்கு இந்த falooda ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முயற்சிக்கான பலன் உங்கள் அன்பான ஆதரவும் அழகான சொற்களும் தாங்க. முயற்சி செய்கிறவங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்கள் அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, தோள் கொடுங்க. இதே போல் மீண்டும் ஒரு புது முயற்சியில் முடிந்தால் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்வோம், முடிந்தால் வாழ வைப்போம். Bye bye.